நான் கூட இருந்து அவளை என்னால வளர்க்க முடியலனாலும் அவ ஆசைப்பட்ட எல்லாத்தையுமே நான் அவளுக்கு வாங்கி கொடுத்துருக்கேன். இப்பதான் அவளை என் கையில தூக்கி கொஞ்சின மாதிரி எனக்கு இருக்கு. ஆனா அதுக்குள்ள கடவுள் அவளை நம்ம எல்லார்கிட்ட இருந்தும் பிரிக்க பாக்குறாரு. ஏங்க, அனிதா நம்ம கூட கொண்டாட போற கடைசி பிறந்த நாள் அங்க இது. என்னால இதை தாங்கிக்கவே முடியலங்க. என் மனசு ரொம்ப வலிக்குது.
தெரியும் ருத்ரா, எனக்கு மனசுக்கு ரொம்ப கஷ்டமா தான் இருக்கு. ஆனா நாம எதுவுமே பண்ண முடியாத நிலைமையில இருக்கோம். இப்போதைக்கு நம்மளால பண்ண முடிஞ்சது அனிதாவை சந்தோஷமா வச்சுக்கிறது மட்டும்தான்.
என்னங்க, இத பாருங்க. நாளைக்கு நடக்க போற பர்த்டே ஃபங்க்ஷன்ல இந்த மோதிரத்தை அனிதா கையில நான் போட்டு விட போறேன். இது எங்க அப்பா எனக்கு ஆசையா கொடுத்தது. நான் இது வரைக்கும் யாருக்கும் இதை கொடுக்காம வச்சிருந்தேன். இந்த மோதிரம் இருக்குல்ல, அனிதாவுக்கு இது ரொம்ப பிடிக்கும். என்கிட்ட அடிக்கடி கேட்டுட்டே இருப்பா. இனிமே இந்த மோதிரம் எப்பவுமே அவ கை விரல்ல தான் இருக்கும். அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயங்க, எல்லாத்தையும் தாண்டி அவ வாழ்க்கையிலேயே மறக்கவே முடியாத ஒரு சர்ப்ரைஸ் கிஃப்ட நாளைக்கு அவளுக்கு கொடுக்க போறேன்.
சரி ருத்ரா.